நம்மளையும் தற்காத்துக்கணும், எதிரில் வரக்கூடிய வாகனத்தையும் தற்காத்துக்கணும். அவன் சரியாக ஓட்டலாம் கூட நம்ம சரியாக ஓட்டணும். இதுதான் சின்ன ஒரு விஷயம். அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம மரணத்துக்கு நாமளே காரணமாக சொன்னால் நாம் ஏதோ ஒரு வகையில் பொறுப்பற்ற முறையில் நம்ம இருக்கிறோன்றது உண்மைதான். நீங்கள் சொல்லலாம், ஒரு காலகட்டத்தில் நான் இப்படி இருந்தேங்க, அதுக்கப்புறம் நான் மாறிட்டேங்கன்னு சொல்லலாம். ஆனால் உடல் கெட்டு போனது மாறாது இல்லை. இப்போ ஒரு தவறான ஒரு பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் ரோபோ சங்கருக்கு நான் சொல்ல பொதுவாக சொல்கிறேன். இப்போது ஒரு தவறான பழக்க வழக்குக்கு நான் அதுக்கப்புறம் நான் திருந்திட்டேன்னு நீங்கள் சொல்லலாம். பட் நீங்கள் திருந்திருங்க தான், எண்ணம் தெரிஞ்சிருச்சு, மனசும் மாறிடுச்சு. ஆனால் வந்து உடல் அங்கம் கெட்டு போனால் கெட்டு போனது தானே சார். அதை மறுபடியும் ரெக்கவர் பண்ணி பழைய லெவலில் நிலைமை கொண்டு வர முடியாதுல்ல. ஒன்ஸ் பிரேக் வந்து பிரேக் ஆனால் பிரேக் ஆனது தானே. ஒரு எலும்பே உடையுது, ஒரு புரோக்கன் ஆகிடுது. அது மீண்டும் அது செட்டில் ஆகிறதுக்கு வந்து நீண்ட வருடமாகுது. அது கூட பழைய நிலைக்கு எட்ட முடியுதுன்றது வந்து கஷ்டம் தானே. அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது யாருக்காக அந்த கவனமாக இருக்கணும்? நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு கலைஞனாக இருக்கிறோம், நம்மளை ரசிக்கக்கூடிய ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்க.